ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி this video sponsored by S B O Digital Marketing. இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ஜாயின் பண்ணுமா? உடனே மொபைல் ஃபோன் எடுங்க. டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp நம்பர் கொடுத்துருக்குறேன், அதில் போய் நீங்கள் WhatsApp பண்ணி கேட்டுக்கோங்க. இப்போ இது ஒரு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாத ஒரு ஜாப்பு தான். வீட்டிலருந்தே நீங்கள் வேலை பார்க்கலாம். அதுக்கு ஒரு ஸ்மார்ட் ஃபோன் இருந்தாலே போதுமானது தான். இதில் வந்து நீங்கள் ஸ்மா ஸ்மார்ட் ஃபோனில் வந்து ஒரு சோசியல் மீடியா அக்கௌண்ட் வச்சுருந்தீங்கன்னா இது இந்த ஜாபுக்கு நீங்கள் எலிஜிபிள். இப்போ வர ப்ரமோவை பாருங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், லைக் பண்ண மறந்துடாதீங்க. இன்றைக்கி ஒரு புளிக்குழம்பு, அரைச்சி ஊற்றின புளிக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு சின்ன வெங்காயம் ஒரு நாலு கத்திரிக்காய் எடுத்துருக்கிறேன், தக்காளி ஒரு பாத்திரத்தில் சூடு பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கட்டும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்துக்கலாம். இந்த தக்காளியோட நீங்கள் புளி வேணும்னா புளியும் சேர்த்துக்கலாம். நான் புளி சேர்க்காம இன்றைக்கி வைக்க போகிறேன். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான பொடி மண் சோம்புத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள் எடுத்துருக்கிறேன். அதோடு நீங்கள் சேர்த்து வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு கொதிக்க விடுங்க. இப்போ இந்த இந்த ரெசிபி வந்து நீங்கள் நல்லா சாதத்துக்கும் பிரட்டி சாப்பிட்லாம், சப்பாத்தி, தோசை இந்த மாதிரி இதுக்கும் நீங்கள் சா தொட்டு சாப்பிட்லாம். இப்போ இந்த மாதிரி வந்ததும் இதை ஆஃப் பண்ணிடலாம். இதை அரைச்சி எடுத்துக்கிடுவோம் நம்ம. இப்போ இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ அதே பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் விட்டு அதில் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் ஒரு ரெண்டு பல் வெள்ளைப்பூண்டு சேர்த்துருக்கிறேன். கூடவே கருவேப்பிலை சேர்த்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த காய்னாலும் இதில் போட்டு செய்யலாம். வெண்டைக்காய் போட்டுக்கலாம், கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த காய் போடணும்னு விரும்புகிறீங்களோ எல்லாத்தையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து கொஞ்சம் ஒரு பாதி அளவு வேகிற அளவுக்கு வேக வச்சுருவோம். இப்போ ஓரளவு வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விட்டு உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ நல்லாவே காயும் மசாலா எல்லாமே நல்லா கோட் ஆயிடுச்சு. ஒரு சூப்பரான கத்திரிக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதோட நம்ம இறக்கி வச்சிடலாம். ஒரு சூடான சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். லவ் பண்ணி சமைங்க, லைக் பண்ணி சாப்பிடுங்க. Thank you.